உலக தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் பிஎஸ்ஏ மாதவன் பிள்ளை. TTF வாசன் இன்னைக்கு வந்து அவருக்கு ஜாமீன் கிடச்சிருக்கு. அவர் எதற்கு கைது செய்யப்படுறாரு, எதற்கு ஜாமீன் அவர் கிடைக்குதுன்றதே தெரியலை. ஏன்னா அவருக்கு மட்டும் ஒரு சட்டமா அப்படின்ற மாதிரி இருக்குது. உண்மையிலேயே பார்க்கும்போது எல்லாருக்குமே அப்படி தான் இருக்குது. ஏன்னா அவர் வந்து ஒரு பிரபல்யமாக இருக்கார். யூடியூப் சேனல் பிரபல்யம், யூடியூப்பில் பதிவுகள் போடுறாரு, இன்ஸ்டாவில் பதிவுகள் போடுறாரு. அப்படின்ற போது அவரை நிறைய பேர் பின்தொடர்றாங்க. அவருமே வந்து ஒரு சில பொறுப்பு இருக்குது, அவருக்குமே ஒரு சில பொறுப்புகள் இருக்குது. அதை உணர்ந்து அவர் வாகனங்கள் ஓட்டும்போது தொலைபேசி பயன்படுத்துவது இது போன்ற விஷயங்களை அவருமே தவிர்க்கணும். ஆனால் அதை வந்து காவல்துறை வந்து வழக்கு பதிவு செய்து அவரை போ கோர்ட்டு கேஸுன்னு அலைய வச்சு அதை செய்யணுன்றது அவசியம் இல்லை. இது வந்து அவர் மேலே தொ தொடுக்கப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய அடக்குமுறையோ அப்படின்ற மாதிரி இது இருக்குது. அதனால் வந்து TTF வாசன் இன்னைக்கு வந்து கைது செய்யப்பட்டு அவர் ஜாமீனில் இன்னைக்கு விடுவிக்கப்பட்டிருக்காரு. ஒரு பையன் வந்து டிடிஎஃப் வாசன்ட்ட செல்ஃபி எடுக்கிறதுக்கு போய் கெஞ்சிறான். கெஞ்சும்போது TTF வாசன் வந்து மதுரையில் தான்டா தம்பி இருக்க போகிறேன், மதுரையில் தான்டா இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காரில் ஏறி போயிட்டாப்புல. அப்போ அந்த பையன் பையனை செய்தியாளர்கள் சூழ்ந்து கேட்கும்போது அந்த பையன் சொல்கிறான், ஆனால் TTF வாசன் அண்ணனுக்காண்டி எதுவுமே செய் எது வேணாலும் செய்வோம்னே, அப்படிண்ணே இப்படிண்ணே, TTF வாசனுக்காக உயிரவே கொடுப்போம்னே அப்படின்னு சொல்கிறான். அப்போ TTF வாசன் அவர்களுக்கு வந்து நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்களை இந்த இளைஞர்கள், உங்களை பின்பற்றக்கூடிய இளைஞர்கள் உங்களை பின்பற்றிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு நீங்கள் குட் மெசேஜ், அதாவது நல்ல செய்திகளை வந்து அவங்களுக்கு நீங்கள் சொல்லணும். எப்படி நல்ல செய்திகளை சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் வாகனத்தை ஓட்டும்போது நீங்கள் சொல்கிறீங்க அங்கே ஹெல்மெட் போடாமல் போகிறாங்க, அவர் ஃபோன் பேசிட்டு கார் ஓட்டுறாரு, அவரெல்லாம் விட்டுறீங்க, என்னை மட்டும் ஏன் பிடிக்கிறீங்க, என் மேலே எதுக்கு இந்த அடக்குமுறை அப்படின்னு. உண்மையில அதை நாங்களுமே கண்டிக்கிறோம். ஆனால் அவங்களுக்கு இல்லாத ஃபாலோவர்ஸ் உங்களுக்கு இருக்காங்க. அவங்கள பின்பற்றுறாங்களா இல்லையான்றது உங்க தெரியலை. ஆனால் உங்களை வந்து பின்பற்றுறாங்க. அப்படின்ற போது நம்ம எவ்வளோ பொறுப்புணர்வோடு நடந்துக்கிறணுன்றதை நீங்கள் உணரணும். வாகனத்தை ஓட்டும்போது தொலைபேசியை பயன்படுத்துவது இது போன்ற விஷயங்களை நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்றத நாங்கள் தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். அதே மாதிரி இளைஞர்களுக்கு தயவு செய்து உங்களோட வாழ்க்கை கல்வி, பொருளாதார வளர்ச்சி இதை நோக்கி கொண்டு போங்க. இந்த மாதிரி எத்தனையோ பிர பிரபலியங்கள் வருவாங்க போவாங்க. ஆனால் வாழ்க்கைன்றது ஒரு முறை தான். அந்த வாழ்க்கையை வந்து நீங்கள் எப்படி வாழ போகிறீங்கன்றதை பொறுத்து இருக்குது. தயவு செய்து இது போன்ற இருக்கிறாதீங்க. உங்களுக்கு உ உங்களை பெற்ற தாய் தந்தையர்கள் இருக்காங்க. உங்களை பெற்ற தாய் தந்தையர்களுக்காக நீங்கள் உயிரை கூட கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுங்கள். அதுதான் நல்ல விஷயம். ஏன்னா அவங்க அவர்களோட உயிரை வைத்து தான் உங்களை உருவாக்கியிருக்காங்க. அப்படின்ற போது யாரோ ஒருத்தருக்கு நான் உயிரை கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறதுன்றது வந்து மிகப்பெரிய தவறு. அவர் ரெண்டு நிமிஷத்தில் உங்களை மதுரையில் தான்டா இருப்பேன் தம்பின்ட்டு நீங்கள் ஒரு மணி நேரம் நின்னாலும் சரி, ரெண்டு மணி நேரம் நின்னாலும் சரி, ரெண்டு நிமிஷத்தில் அவர் காரில் ஏறி கிளம்பிட்டார். ஆனால் நீங்கள் வந்து அங்கே ரெண்டு மணி நேரம் ஆனாலும் மூணு மணி நேரம் ஆனாலும் ஒரு செல்ஃபி கூட உங்களுக்கு கிடைக்கல. அப்படின்ற போது உங்கள் அப்பா அம்மாட்ட போய் செல்ஃபி எடுங்க. ஏன்னா அவங்க தான் உங்களுக்கு உயிர் கொடுத்தவங்க. அவங்கள்ட்ட செல்ஃபி எடுங்க, அதுதான் நல்லது அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.